அல்அர்பஊன் நவவிய்யாவினுடைய ஏழாவது ஹதீஸை பார்க்கிறோம். அதுதான் நஸீஹத் சம்பந்தமான ஹதீஸ். அன் அபி ருகையா தமீம் பின் அவுஸ் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் قال الدين النصيحة قلنا لمن قال لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم رواه مسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சில வார்த்தைகள் இருக்குது. அதுக்கு சொல்லுவாங்க அரபுல ஜவாமிஉல் கலிம். எங்களோட பொதுவான பாஷையில் நாங்க புழக்கத்துல சொல்றோம் என்ன சொல்லுவோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட். சிலவங்க சில விஷயத்த சொல்லுவாங்க ஷார்ட் ஆக்கி சில ஒரு விஷயம் தான், ஆனா மத்மூன் அதுல அடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தினுடைய கருத்துகள் அதிகமானது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய விஷயத்துல சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றா என்னது, அது அரஃபா தான் என்றாங்க. அப்படி என்றா என்ன, ஹஜ் என்றாக்க அரஃபா என்றா அரஃபாவுடைய விஷயம் மட்டும் தானா, அரஃபா நாள்ல செய்யக்கூடிய அமல் மட்டும் தான் ஹஜ்ஜான்னு கேட்டா இல்ல. ஹஜ்ஜுடைய விஷயத்துல அரஃபா மட்டும்தான் ஹஜ்ன்றது இல்ல. முஸ்தலிஃபாய்க்கு, மினாய்க்கு, ஜமராய்க்கு, தவாஃபிக்குது, இஹ்ராம் கெட்டது, இது எல்லாம் சேர்ந்தே தான் ஹஜ். ஆனால் அதுல எல்லாத்துலயும் மிக முக்கியமானது என்னது, அரஃபாவுடைய நாள் தான். எவர் அரஃபாவுடைய நாளை விட்டுட்டாரோ அவரோட ஹஜ்ஜே முடிஞ்சிருச்சு என்று சொல்றதை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயத்தை சுருக்கமா ஒரு வார்த்தையா சொல்லுவாங்க, அதனுடைய கருத்துக்கள் அதிகமாகிக்கும். அப்படியான ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிக்கின்றாங்க எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு சஹாபி தான், அதிகமான பிரபலியமான ஒரு சஹாபி தான் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு. தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹுன்றது ஹதீஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மிம்பர் கொசக்கு ஏறி தஜ்ஜாலுடைய விஷயமாக ஒரு பயான் பண்றாங்க. ஜஸ்ஸாசான்னு சொல்லக்கூடிய ஒரு மிருகத்தை ஒரு சாபாக்கள் ஒரு கடல் வழியா போகக்கூடிய நேரத்துல ஒரு காத்து அடிக்குது, அந்த காத்து ஒரு தீவின் பால் அந்த சாபாக்களை போய்த்து விடுவது. அங்க ஜஸ்ஸாசான்னு சொல்லக்கூடிய ஒரு மிருகத்தை காண்றாங்க, இப்ப ஒரு தஜ்ஜால் கிட்ட கொண்டு போகப்படுதுன்ற அந்த ஹதீஸை அறிவிச்ச சஹாபி தான் இந்த தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ஹிஜ்ரி 9ல தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஹிஜ்ரி 9ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இவங்க ஆரம்ப காலத்துல ஒரு ஃபாதரியா இருந்தாங்க, ஒரு ஃபாதர், ஒரு பிரீஸ்டா இருந்தாங்க. கிறிஸ்டியனுடைய வேதத்துல ஒரு பிரீஸ்டா இருந்தவங்க, ஒரு ஃபாதரா இருந்தவங்க தான் இவங்க. ஹிஜ்ரி 9ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அதே போல இவங்களோட சிறப்புல வர்றது, இவங்க தான் முதலாவதாக பள்ளியில விளக்கேத்தியவங்க, பள்ளியில விளக்கொண்டு ஒரு ஒளி கொடுத்தவங்க பள்ளியில இந்த சஹாபி தான் என்று சொல்லப்படுவது. இந்த சஹாபி இருக்கிறாங்களே எந்த அளவுக்கு பேணுதல், முழு குர்ஆனையும் ஒரே ரக்காத்துல ஓதி முடிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதே போன்று இன்னும் அதிகமான முறையில ஒரு 7 நாளைக்கு ஒருக்க குர்ஆனை ஹதம் செய்யக்கூடிய அளவுக்கு மிகவும் ஒரு டேலண்டுடைய சஹாபியா இருந்தாங்க. இவங்க ஹிஜ்ரி 40ல வஃபாத் ஆகுறாங்க. இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, அத்தீனு அன்-நஸீஹா. தீன் என்றால் என்னது? நஸீஹத். தீன் என்றால் நஸீஹத். நஸீஹத் என்றால் என்ன? நஸீஹத் என்றால் நஸீஹத் என்று சொல்றது இராதத்துல் கைர் லிகைரி, மற்றவர்களுக்கு நலவை நாடுறது. நாங்க ஒரு விஷயம் செய்யக்கூடிய நேரத்துல ஒருத்தருக்கு நலவை நாடணும் என்றால் அதிகமான பேர் நஸீஹத் என்ன நினைப்பாங்க, வெறுமனே அட்வைஸ், வாயால செய்யக்கூடிய அட்வைஸ், நசீஹத் செய்யுங்களேன், அவருக்கு ஒரு நசீஹத்தை செஞ்சுட்டு போங்களேன் என்றுவாங்க. அப்படி என்ன, சும்மா ஒரு அட்வைஸ் செய்யறது, ஒரு சும்மா வாயால ஒரு நல்ல விஷயத்தை சொல்றது, ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யறது, ஒரு கெட்டவர்களுக்கு இந்த பக்கம் இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்றது, இதுதான் இது மட்டும்தான் நசீஹத்தை நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுவும் ஒரு விதமான நசீஹத் தான். ஆனால் நசீஹத் என்றால் முழு அர்த்தம் என்னென்றால் இராதத்துல் கைர், மற்றவர்களுக்காக வேண்டி, யார் எங்கள்கிட்ட வாராங்களோ பலவீனமாக, யார் எங்கள்கிட்ட ஒரு உதவி தேடி வாராங்களோ, யார் எங்கள்கிட்ட ஒரு நன்மையை தேடி வாராங்களோ அவங்களுக்கு நலவு நாட்டுறது தான் நசீஹத் என்று சுருக்கமாக நபி அவங்க சொன்ன நேரத்துல சாபாக்கள் கேட்கிறாங்க, லிமன், யாருக்கு யா ரசூலல்லா, தீன் நசீஹத்தா மாறுது யாருக்கு யா ரசூலல்லான்னு கேட்ட நபி அவங்க சொன்னாங்க, லில்லா, அல்லாவுக்காக வேண்டி, அவனுடைய தூதருக்காக வேண்டி, அவனுடைய வேதத்துக்காக வேண்டி, அதே போன்று உலமாக்கள் அல்லது எங்களுடைய பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய, பொறுப்புதாரிகளுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகளுக்கு, அதே போன்று பொதுவான மக்களுக்கு, பொது மக்களுக்கும் இந்த தீன் என்றது ஒரு நசீஹத்தா மாறுது என்ற விஷயத்தை இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை குறிக்காட்டினாங்க. அப்ப தீன் என்றது நசீஹத். இந்த நசீஹத் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற நசீஹத் எப்படி ஆகும் என்றால் உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி நசீஹத் என்றால் என்னது? அல்லாஹ் ஒருவன், அவன் இணை துணையற்றவன், எங்களுடைய இபாதத் அவனுக்காக வேண்டி ஆகணும் என்ற விஷயத்துல நாங்க மற்றவர்களுக்கு நலவு நாடணும். அதே போல அதனை நாங்க எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடக்கணும். ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய வேதங்களுடைய விஷயத்துல நாங்க நசீஹத்தை மேற்கொள்ளணும். அந்த தீன் நசீஹத்தை எங்களுக்கு மாறுது. எப்படி? அல்லாஹ்வுடைய வேதம் என்றால் என்னது? அல்லாஹ்வுடைய வானத்தினால் இறக்கப்பட்ட அனைத்து வேதங்களையும் நாங்க நம்புறது. தௌராத் ஆயிக்கட்டும், இஞ்சில் ஆயிக்கட்டும், அதே போல குர்ஆன் ஆயிக்கட்டும், அனைத்து விடயமும் அல்லாஹ்வினால் தான் இறக்கப்பட்டுச்சு. அந்த அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட வேதங்களில் இறுதியாக இறக்கப்பட்டது குர்ஆன். அந்த குர்ஆனை அல்லாஹ் தாலா பாதுகாக்கின்றான். அந்த அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த குர்ஆனை மனநமிடுமாறு, அதனை நாங்கள் பாதுகாக்குமாறு, அதனை நாங்கள் தர்தீலாக தர்தீலாக ஓதோம் என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அதனை உறுதி கொள்ளணும். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். நிச்சயமாக நாங்கள் தான் அந்த வேதத்தை இறக்கினோம், நாங்கள் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம், வ இன்னா லஹு லஹாஃபிதுன், அதனை நாங்களே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். அல்லாஹ் தாலா பாதுகாப்பான் என்றால் எப்படி? அதனை மனமிடுவதன் மூலமாக, அல்லாஹ் தாலா அதனை மக்களினுடைய உள்ளத்தில் இறக்குவதன் மூலமாக அல்லாஹ் தாலா பாதுகாப்பான். இந்த நம்பிக்கையை நாங்க உள்ளத்துல ஏற்படுத்திக் கொள்வதுதான் அல்லாஹ்வுடைய வேதத்துக்கான நசீஹத் என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்றாங்க. மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நசீஹா யாருக்காக வேண்டி? வலி ரசூலி, அந்த அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி. அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் என்ன விஷயம்? அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட தூதர்களை நாங்கள் நம்புவது, அவங்களை நாங்கள் கண்டிக்கணும் இல்லை. அந்த தூதர்கள், அந்த ரசூல்மார்களை நாங்கள் நம்புவது. அதில் இறுதியாக வந்தவங்க நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்று அவர்களை உண்மைப்படுத்துவது, அவர்களுடைய முஹப்பத்தை நாங்கள் ஏற்படுத்துவது, அவர்களினால் கூறப்பட்ட ஹதீசுடைய விடயங்களாய்க்கட்டும், அவர்களினால் எங்களுக்கு முன்வைக்கப்பட்ட குர்ஆனுடைய விடயங்களாய்க்கட்டும், இது அனைத்தையும் நாங்கள் எடுத்து நடந்து அதனை உண்மை என்று நாங்கள் நம்புவது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை உள்ளத்தில் எடுக்க முயற்சி செய்வது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை உள்ளத்தில் எடுப்பது மிகப்பெரிய ஈமானினுடைய அடையாளங்களில் ஒன்று. ஏனென்றால் நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் யாரை தான் நேசிக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் முதலாவது நேசிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுகுமுல்லாஹ். நபியே, நீங்க கூறுங்க அந்த மக்களுக்கு, நீங்க அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களா இருந்தால் என்னைய பின்பற்றுங்க, நபியாகி என்னைய பின்பற்றுங்க, பின்பற்றினால் அல்லாஹ் தஆலா உங்களை நேசிக்கக்கூடியவர்களாக ஆகுவான். இன்னைக்கு எங்க எத்தனையோ மக்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னது? சுன்னத்தானே, நான் ஃபர்ல மட்டும்தான் தொழுவோம், தாடி வைக்கிறது ஒரு சுன்னத்தானே. அதாவது தாடி வைக்கிறது சுன்னத் இல்ல, வாஜிபான ஒன்று. ஆனால் அதை சுன்னத்துன்னு சொல்றாங்க, சார் சுன்னத்தானே, இதெல்லாம் சுன்னத் சுன்னத் என்று சொல்றாங்க. உண்மையில விளங்கணும், அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை நபியாவோட முஹப்பத்தை பெறாம பெறவே இல்லை. அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை பெறத்துக்குரிய வழி நபியாவோட முஹப்பத்தை பெறுறது. உதாரணத்துக்கு சொல்ல போனா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழிதான் அஞ்சு நேரம் தொழுகை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகையினுடைய சொர்க்கத்தினுடைய திறவுகோல் தொழுகை. அந்த தொழுகையினுடைய திறவுகோல் தான் வுது. வுதுவை சரியா செஞ்சா தான் தொழுகை சரியாகும், தொழுகை சரியாகினா தான் சொர்க்கத்துக்கு போகலாம். அதே போன்று அல்லாஹ்வை நாங்கள் அடையணும் என்றால் நபியாவோட முஹப்பத் எங்களுக்கு தேவை. நபியாவோட வாழ்க்கையை பின்பற்றணும். நபியாவோட வாழ்க்கையை பின்பற்றன்ற பேர்ல நாங்க சுன்னத்தே செய்யறது இல்லை. கேட்டதுல சுன்னத்தானே, சுன்னத்தானே, ரெண்டு ரக்கா தொல்றது முன்பின் தொல்றது சுன்னத்தானே, ஃபர்ல செஞ்சிட்டோம் தானே, தாடி வளர்க்கிறது சுன்னத்தானே, சில கரண்டை காலுக்கு மேல உடுக்கிறது சுன்னத்தானே, சில விஷயங்களை செய்யறது சுன்னத்தானே என்று சொல்லி சரி வராது. சுன்னத்தை நாங்கள் சரியான முறையில் பின்பற்றினால்தான் எங்களுக்கு நபியாவோட முஹப்பத் கிடைக்கும். நபியாவோட முஹப்பத் கிடைச்சாதான் அல்லாஹ்வினுடைய முஹப்பத் எங்களுக்கு வாஜிபாகும் என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். எனவே இதுதான் நபி அவங்க சொன்ன வலி ரசூலிஹி, தன்னுடைய தூதருக்காக வேண்டி உள்ள நசீஹத். இதுதான் நாங்கள் நபியாவோட முஹப்பத்தை பெறுறதுக்காக வேண்டி முயற்சி செய்யணும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வலி ஐம்மத்துல் முஸ்லிமீன். அதே போன்றுதான் இந்த தீன் என்றது நசீஹத்தா மாறுது. ஐம்மத்துல் முஸ்லிமீன், ஐம்மத்துல் முஸ்லிமீன் போல ரெண்டு பேர்கள் அடங்குறாங்க. ஒன்று எங்களுக்கு பொறுப்புதாரிகளாய்க்கக்கூடிய எங்களுடைய அமீர் மாராய்க்கட்டும், எங்களினுடைய பொறுப்புதாரிகளான எங்களுடைய பிரசிடென்ட்களாய்க்கட்டும், இவங்களும் இதில் சேர்றாங்க. அல்லது உலமாக்கள், நல்ல வழிகளை காட்டக்கூடிய, நேரான வழிகளை எங்களுக்கு காட்டக்கூடிய எங்களுடைய உலமாக்களாகவும் இருக்கட்டும், இவர்களுக்கும் நாங்கள் வழிபடணும். எங்களுடைய உலமாக்கள் அதே போல எங்களுடைய அமீர்மார்கள் செல்லக்கூடிய விடயம் அல்லாஹ்வுக்கு மாற்றமான விடயம் இல்லை என்றால் நாங்க அவங்களுக்கு வழிபட்டு தான் ஆகணும். நாங்க அவங்களுக்கு வழிபட்டு தான் ஆகணும். அதே போன்று அவர்களிடத்தில் ஏற்படக்கூடிய சில தவறுகளை நாங்க அவங்களுக்கு நசீஹத்தை சுட்டி காட்டவும் வேணும்.
நாங்க அவங்களுக்கு சுட்டி காட்டவும் வேணும். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, ஜிஹாத்ல மிகவும் சிறந்த ஜிஹாத் தான் அந்த தகூல கலிமத்தல் ஹக்கு இந்த சுல்தானின் ஜாஹிரின். ஒரு அநியாயக்காரன் அரசனாயிருந்தால் அந்த அரசனிடத்துல அவன் செய்யக்கூடிய அநியாயத்தை முன்வைக்கிறதும் இதுவும் மிகப்பெரிய ஒரு நசீஹத், மிகப்பெரிய ஒரு ஜிஹாத் என்ற விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. எனவே அந்த உலமாக்கள் ஆயிக்கட்டும், உலமாக்கள் பெரிய பெரிய பொறுப்பு, எது சஹி எது லைஃப் எது மௌது என்று மக்களுக்கு பிரிச்சறிஞ்சு காட்டி சரியான வழியின் பிரகாரம் மக்களை வழிநடத்துவது என்பது உலமாக்களுடைய பொறுப்பு. அதே போன்று எங்களுடைய பொறுப்புதாரிகள் இருக்கக்கூடிய எங்களுடைய பிரசிடென்ட் ஆயிக்கட்டும், எங்களுடைய அரசர்கள் ஆயிக்கட்டும், எங்களுக்கு பொறுப்புதாரிகள் இருக்கக்கூடிய ஆயிக்கட்டும், இவர்களுடைய பொறுப்பு மக்களுடைய ஹக்குகளை சரியான முறையில் கொடுத்து அந்த பிரஜைகளை அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வராமல் வழி நடத்துறது. அதே நேரத்தில் அந்த அமீர்மாரிடத்தில், அந்த பொறுப்புதாரிகளிடத்தில், அந்த பிரசிடென்ட்மாரிடத்தில் சில தவறுகள் வரக்கூடிய அதனை நாங்கள் சுட்டி காட்டுவதும் அதனை நாங்கள் அவங்களுக்கு சுட்டி காட்டுறதும் ஒரு விதமான நசீஹத் தான் என்ற விஷயத்தையும் நாம் இதுல விளங்கிக் கொள்ளணும். இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தீன் என்றது நசீஹத் யாருக்கு கடைசியா சொன்னாங்க, வலி ஆம்மத்தில் முஸ்லிம் ஆம்மத்திஹிம், பொது முஸ்லிம்களுக்கும் பொதுவான முஸ்லிம்களுக்கும் இந்த தீன் என்றது நசீஹத். இந்த இடத்துல மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும் இதுதான். அப்படி என்றால் என்னது, ஒருத்தருக்கு நசீஹத்தை நாங்க நாடுறது என்றது அவர்களுக்கு நலவை நாடணும், அந்த நலவு அவர்களுக்கு பிரயோஜனமான அமைப்பு நாடணும். ஒருத்தர் எங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு வாரார் என்று சொன்னால், இன்னல் முஸ்தஷார முக்தமனுன், நபி அவங்க சொன்னாங்க, ஒருவரிடத்தில் மஷூரா கேட்கப்பட்டால், எனக்கிட்ட ஒருவர் மஷூரா வந்து கேட்கிறார் என்றால் நான் முக்தமன், நம்பிக்கையானதாக ஆக்கப்படுகின்றேன். அவருக்கு நம்பிக்கையான முறையில அவருக்கு நாங்க அந்த மஷூராவை கொடுக்கிறதுக்கு கட்டாயமாக இருக்கின்றது. இதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, அஹதுக்கும் அஹாவு ஃபல்யன்ஸஹ் லஹு, உங்களிடத்தில் ஒருவர் வந்து நசீஹத் செய்யுங்க என்று கேட்டால், என்னிடத்தில் இந்த பிரச்சனை, எனக்கு இப்படி இப்படியான பிரச்சனைகள் இருக்கு, எனக்கும் என் குடும்பத்துக்கும் உள்ள பிரச்சனை நடக்குது, எனக்கும் என் மனைவிக்கு இடத்துல பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் ஒருத்தட்ட வந்து கேட்டால் ஃபன் யன்சஹ் லஹு, நபி அவங்க சொன்னா நீங்க அவருக்கு நசீஹத் செய்யுங்க. நசீஹத் என்ன, நலவை நாடி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுங்க, கெட்ட விஷயத்தை சொல்லி கொடுக்கறது இல்ல, நல்ல விஷயத்தை சரியான வழியை அவருக்கு காட்டி கொடுங்க என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. அதே போன்று மற்றவர்களுக்கு நாங்க நலவு நாடக்கூடியதுல ஒரு அதப் இருக்குது, ஒரு ஒழுக்கம் இருக்குது. அதாவது மற்றவர்களுக்கு நாங்க நசீஹத்தா, அது உடல் ரீதியா இருந்தாலும் பிசிக்கல் ரீதியா இருந்தாலும் ஓரல் ரீதியா இருந்தாலும் அட்வைஸ் என்ற அமைப்பிலையோ நாங்க அவங்களுக்கு நசீஹத் செய்யறோம் என்றால் அதுக்கு ஒரு விதமான அதப் என்றது ஒன்று இருக்குது. சொல்லி காட்டுறாங்க உலமாக்கள், وَإِنَّ مِنْ أَدَبِ النُّصْحِ فِي الْإِسْلَامِ أَنْ يَنْصَحَ الْمُسْلِمَ أَخَاهُ الْمُسْلِمْ وَيَعِظَهُ سِرًّا. அதாவது ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு நலனை நாட்டக்கூடிய விஷயத்தில் மிகவும் ஒரு சிறந்த முறை தான் சிர்ரன், என்னது சீக்ரெட்டான முறை, இண்டிவிஜுவலா ஒருத்தர் பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால், ஒருத்தர் தவறு இழைச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் இண்டிவிஜுவலா அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருடைய பிரைவசியை பாதுகாத்து அவருக்கு சீக்ரெட்டாக அந்த விஷயத்துக்குரிய அட்வைஸை வழிகாட்டுறது தான் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் எவர் ஒருவர் அவர் மறைவா செஞ்ச விஷயத்தை பகிரங்கமா மக்களோட முன்னுக்க அதனை வெளியாக்கி உபதேசம் என்ற பேர்ல செய்கிறாரோ அது இவர் அவருக்கு நலவ நாடு இல்ல, அவருடைய குறைய வெளியாக்கிட்டாரு. இவருடைய குறைய வெளியாக்கினதுனால அல்லாஹ் தாலா யார் இதனை செய்தாரோ அவரு அவருடைய குறைய அவருடைய வீட்டுல நடுவுல இருந்தாலும் அவர் எந்த மூலையில இருந்தாலும் அல்லாஹ் தாலா அவரை மானபங்கம் படுத்தியே தீர்வோம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பல ஹதீஸ்கள்ல அது வந்திருக்கக்கூடிய விஷயம். சில உலமாக்கள் சொல்றாங்க எப்படின்னாக்கா, மன் வாத அஹாஹு ஃபீமா பைனஹு வ பைனஹு ஃபஹிய நஸீஹா. யாராவது ஒருத்தர் நஸீஹத் செய்ய விரும்பினால் அவருக்கும் யார் கேட்டு வாராரோ அல்லது யார் தவறு இருக்கின்றாரோ அவருக்கு மத்தியில் மறைவாக செய்தால் அதனுடைய பேர் நஸீஹத், அது நலவை நாடக்கூடிய விடயம். அதே நேரத்துல வமன் வஅதஹு அலா ருஊசின் நாஸ் ஃபஇன்னமா வபஹஹு. அப்படி சும்மா சார் இவரை நசீஹத் செய்கிறாரு, உபதேசம் செய்கிறாரு, அவரை திருத்தணும் அவருக்கு வழிகாட்டுறாரு. எப்படி என்றால் மக்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி, மக்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி அவருடைய குறையை சுட்டி காட்டினால் இதை பேர் நசீஹத் இல்ல, வபஹு, அவரை இழிவுபடுத்தி விட்டார், கேவலப்படுத்தி விட்டார் என்ற விஷயத்தை சொல்றாங்க. இது நசீஹத்ல செய்யறாரு. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, அல் முஃமின் யஸ்துர் வ யன்சஹ். மூமினோட எப்படியானவன் தெரியுமா? அடுத்தவங்களோட குறையை மன்னிப்பான், வயன்சஹ் நசீஹத் செய்வான். செஞ்சுக்கோங்க, திருத்திக்கோங்க, நான் யார்கிட்டையும் உங்களோட குறையை சொல்ல போறதுல, நான் நீங்க இப்படி செய்ய வானம், ஏன் இப்படி செய்றீங்கன்னு மறைத்து மன்னித்து அதுக்காக வேண்டி நசீஹத் செய்வான். ஆனா வல் ஃபாஜிர், ஒரு பாவியானவன் எப்படி தெரியுமா இருப்பான்? பாவி என்றா என்னது? பாக்குறதுக்கு தலப்பெல்லாம் கட்டி பெரிய அவுளியாமா இருப்பாரு, பெரிய சார், பெரிய மாஸ்டர், பெரிய உஸ்தாத், பெரிய அமைப்புல இருப்பாரு. ஆனால் இவர் ஒரு பாவி. ஏன் இவர் என்ன செய்வாரு? வயஹ்திகு வயுஈரு, அந்த மனுஷனை கேவலப்படுத்தி அவரை குறையாக்கி அவரை இழிவுபடுத்தி அவரை அப்படியே இல்ல வழியாக்குவாங்க. இப்படி செஞ்சா இது வந்து ஒரு நசியத்துல சேராது, இது மாற்றமாக பாவத்துல சேரக்கூடியதாகும். இதனால தான் நாங்க விளங்கிக் கொள்ளணும், ஒவ்வொரு பேரண்ட்ஸ் ஆயிக்கட்டும், ஒவ்வொரு பொறுப்புதாரிகளாய்க்கட்டும், ஒவ்வொரு பெற்றோர்களாய்க்கட்டும், பிள்ளைகள் தவறு செய்வாங்க, குறைகள் செய்வாங்க. அதனால சிவர்களுக்கு தந்த மனைவி தெரிஞ்சு கொள்ளணுமான விஷயம், மனைவியோட மஷூரா பண்ணாரு, குழந்தை செஞ்ச தவற செஞ்சிட்டாரு, அல்லது ஒரு லேபர் அவரோட பொஸ் சொல்றாரு இவர் இப்படி இப்படி பிழைகள் செய்யறாரு, அல்லது ஒரு உஸ்தாத் மாணவர்கள் குறைகளை செய்யறாங்க, யாருக்கு அதை தெரிஞ்சு கொள்ளணும் அவங்களுக்குள்ள தெரிஞ்சு கொள்றதுல பிரச்சனை இல்லை. இதற்காக வேண்டி பிறை அடிச்சு ஒரு புள்ள தவறு செஞ்சதை அடுத்த வீட்டாக்கள் கிட்ட சொல்லி, சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி, இவன் இப்படி செஞ்சிட்டான், இப்படி செஞ்சிட்டான், இவன் கெட்டவன், இவன் சரியில்லாதவன். உஸ்தாத் மார் என்ன செய்யறாங்க, புள்ளைகள் அல்லது ஒரு சார் ஒரு மாஸ்டர் என்ன செய்யறாரு, செஞ்ச தவறு தந்த மாணவன் செஞ்ச தவறு எல்லாட்ட முன்னுக்கும் கேவலப்படுத்தி இழிவுபடுத்தினா அது அவருக்கு ஒரு கேள்வியா போய்த்திரும். அது அவருக்கு ஒரு அவருடைய வாழ்க்கையில மாற்றம் வராது. ஏன்னா அது நசீஹத் இல்ல, அது நசீஹத்துல சேராது, மாற்றமாக கேவலப்படுத்தினதுல சேரும். இன்னும் அவருடைய ரிவெஞ்ச், இன்னும் அவருக்கு அதுல எடுக்கக்கூடிய அந்த இதுதான் கூடியும்.
அதனால நாங்க நஸீஹத் என்ற அமைப்புல நலவில் இஸ்லாம் என்றதே ஒரு நஸீஹத் தான். அந்த நஸீஹத் நாங்க அழகான முறையில மத்தவங்களை இழிவுபடுத்தாத முறை. விசேஷமா இந்த விஷயத்துல பெண்கள் விளங்கிக் கொள்ளணும். பெண்கள் என்ன செய்வாங்க, தனக்கிட்ட என்னாத ஒரு விஷயத்த ஒரு சகோதரி அண்டை வீட்டார் மஷூரா பண்ணிப்பாங்க, சொல்லிப்பாங்க, எனக்கு இப்படி இப்படி பிரச்சனை நடக்குது, இப்படி இப்படி. அதை பிரச்சனை ஒன்று வந்தா எல்லாத்தையும் வெளியாக்குவாங்க. இது மிகப்பெரிய ஹராமான விஷயம் என்றதை விளங்க. எனவே நஸீஹத் என்ற பேர்ல அது உஸ்தாத்மாராய்க்கட்டும், அது மாஸ்டர்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், ஒரு மூத்தவராக இருக்கட்டும், ஒரு மூத்த சகோதரராக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நான் என்ன கூட்டாளிக்கு நலவு நாடுறேன்டா, நசீஹத் என்ற வார்த்தை ஓரமாக்குங்க, நலவு நாடுறேன்டா, அது பிசிக்கலாகவோ ஓரலாகவோ நலவு நாடி அவனுக்கு ஒரு நல்ல இதை இன்டென்ஷன் பண்றேன் என்றால் அதை அவங்க குறைய வெளியாக்காம எப்படி செய்யணுமோ அந்த முறையில செல்றதுக்கு முயற்சி செய்வோம். இதுதான் நசீஹத். இதுக்கு மாற்றமாக 10 பேரை கூட்டி அவரை கேவலப்படுத்தி அவரை நாங்க இழிவுபடுத்தி நீங்கள் இப்படி செய்யறதில்லைன்னு சொன்னால் அது நசீஹத்தா மாறாது. மாற்றமாக அவரோட வாழ்க்கையில இதன் மூலமாக இன்னும் அவர் கெட்டு போக, இதன் மூலமாக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக ஆகும் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்வோம்.